ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க முருங்கைக்கீரை சூப்பு எப்படி டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக செய்யலான்னு பார்க்கலாமா? ஆக்சுவலி என் பிள்ளைக்கும் என் பொண்ணுக்கும் பயங்கரமாக கோல்டு. எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணியாச்சு, எல்லா மருந்தும் கொடுத்தாச்சு, இன்னமும் எதுவும் செட் ஆகலை. அதுக்காக எங்கள் வீட்டு முருங்கை கண்ணில் சின்னதாக இருந்தது, அதில் வந்துட்டு ஒரு 5-6 இனுக்கு கீரையை பறிச்சுட்டு வந்து ஒரு புடிக்கு மேலே இருந்தது. ஒரு புடி கீரை, 2 புடி இருக்கும் கீரை, ஒரு 6-7 வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி. இதை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணி எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். ஓகே, தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அந்த தண்ணியவும் ஊற்றி அரைச்சாலும் ஓகே தான், அந்த தண்ணியை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, இதை கண்டினியூஸாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் செய்யலாம். நாளைக்கு வந்து கற்பூரவள்ளி, துளசி இலை, இஞ்சி எல்லாம் தட்டி போட்டு ஒரு கஷாயம் மாதிரி வச்சு கொடுக்கலாம் காலையில் அப்படின்னு. ஏன்னா எல்லா மருந்தும் கொடுத்துட்டேன், தம்பிக்கு ஊழ மூக்கு மாதிரியே ஆயிடுச்சு, கடுப்பாக வருது எனக்கு அவன் பக்கத்தில் வந்தாலே. ஸோ இதில் வந்து இஞ்சி துண்டு, பூண்டு ஒரு 5, ஒரு அரை ஸ்பூனு சீரகம், ஒரு அரை ஸ்பூனு மிளகு, கொஞ்சமாக மல்லி தூள் போட்டிருக்கேன், மல்லி இல்லை அதனால், ஏன்னா இது அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதனால தான். ஓகே, இதெல்லாம் நல்லா மையாக அரைச்சிட்டு வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் ஃபில்டர் பண்ணிட்டேன். எடுத்து மறுபடியும் அதே கடாயில் வச்சு ஒரு கொதிக்க விடலாம். ஏன்னா இஞ்சி பூண்டெல்லாம் பச்சையாக போட்டிருக்கோம் இல்லையா, ஒரு கொதி விடலாம். ஒரு கொதி விட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறமா எடுத்து அதை நம்ம அப்படியே குடிச்சிட்டோம்னா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, நான் உப்பு போட்டிருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன். உப்பு சேர்த்து நல்லா கொதி வரட்டும். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த உடனே ஆல்ரெடி ஃபில்டர் பண்ணிட்டோம் இல்லையா, ஃபில்டர் பண்ண வேண்டாம். ஸோ நான் இந்த வாரம் ஃபுல்லாக ஏதாவது ஒன்று தம்பிக்கு கொடுக்கலாம், தம்பிக்கும் பாப்பாவுக்கும். கோல்டு தம்பிக்கு தான் ஓவராக கிட்டத்தட்ட 2 மாதமாகவே ஊழமக்காவே இருக்கான். எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பண்ணியாச்சு, ஒன்றுக்கும் சரி வரல. ஊசியும் எவ்வளோ போடுறது, எவ்வளோ மருந்து குடிக்கிறது, வயிறே புண்ணாக இருக்கும் போல் இருக்கு அவனுக்கு. ஸோ அதனால் நல்லா ஒரு கொதி வந்துருச்சு, ஃபில்டர் பண்ணிட்டேன். ஃபில்டர் பண்ணி பாப்பாவுக்கு ஒரு சின்ன அவங்கவுங்க ஆளுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தேன் அவங்களுக்கு. தம்பிக்கு ஒரு கிளாஸ், எனக்கு ஒரு கிளாஸு, பாப்பாவுக்கு மட்டும் ஒரு காஃபி மக்கில் கொடுத்துட்டேன். ஸோ கீரை நாளைக்கு கற்பூரம் நாளைக்கும் கொடுக்குறேன். பார்த்துட்டு இந்த 1 வீக்கு கொடுத்துட்டு அவனுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். ஸோ மெடிசன் கொடுக்குறத விட இந்த மாதிரி கொஞ்சம் கொடுத்து பார்க்கலாம். மெடிசன் ஆல்ரெடி கொடுத்து அதில் ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் தான் நான் இந்த டிசிஷன் எடுத்தேன். சரி ஓகே, இதை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ 1 வீக்குக்கு அப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். டெய்லி ஒன்று ஒன்று கொடுத்து பார்க்குறேன். கொடுத்துட்டு உங்களுக்கும் சொல்கிறேன். அது சைடு எஃபெக்ட்ஸு சரியாயிடுச்சா அவனுக்கு அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். ஸோ எல்லோரும் வாட்ச் பண்ணுங்கள். இதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு சத்து மாவு கொழுக்கட்டை செஞ்சு வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு செஞ்சு தோசை, சப்பாத்தி, ஃபுல்கா போட்டிருக்கேன், அதுவும் போடுறேன் பாருங்கள். ஸோ தம்பியும் பாப்பாவும் குடித்தாங்க. நானும் வந்துட்டு ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். அந்த 2 கிளாஸில் ஃபில்டர் பண்ணது எனக்கும் தம்பிக்கும் தான். அந்த காஃபி மக்கில் பாப்பாவுக்கு கொடுத்துட்டேன்.
ஸோ நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் நாள் கணக்கில் மணி கணக்கில் காசை செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுக்கு வீட்டில் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு இதை பண்ணி கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும் தானே அப்படின்னு ட்ரை பண்ணுறேன். ஸோ நல்லாச்சுன்னா நான் சொல்கிறேன் வீடியோவில், கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு, குட்டீஸ்க்கெலாம். ஓகே, நானும் ஒரு கிளாஸ், தம்பி ஒரு கிளாஸ் தான் எடுத்துக்கிட்டோம். நான் ஆல்ரெடி கொஞ்சம் குடிச்சிட்டேன். ஸோ பாப்பாவுக்கு மட்டும் மக்கில் கொஞ்சமாக கொடுத்துட்டு டீ மக்கில் நாங்கள் மட்டும் கொஞ்சம் ஒரு ஒரு கிளாஸ் எடுத்து குடித்தோம். ஸோ அவ்வளோதான். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வர வீடியோவெல்லாம் ஒன்று ஒன்றா பாருங்கள். Thank you so much.
நாங்கள் வந்து கண்டினியூஸாக வீடியோ போடுவோம். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த வீடியோஸ்க்கு. நாங்கள் கஷ்டப்படுறோம், அதுக்கு ஒரு சப்போர்ட். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ.
Support பண்ண
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஆலில் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஆலில் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரி, okay, பாய்.
Thank you, bye. <laughs>